திமுக, அதிமுக, பாமக வார்டுகள் என பார்க்காமல் பிரச்சனையுள்ள வார்டுகளில் முக்கியத்துவம் அளிக்கப்படுகிறது. அதுதான் உண்மையான மக்களாட்சி. அரக்கோணத்தில் நடைபெற்ற பொது உறுப்பினர்கள் கூட்டத்தில் அமைச்சர் ஆர். காந்தி பெருமிதம். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் நகர திமுக சார்பில் பொது உறுப்பினர்கள் கூட்டம் தனியார் திருமண மண்டபத்தில் நகர அவைத்தலைவர் துரை சீனிவாசன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக ராணிப்பேட்டை மாவட்ட கழக செயலாளர், தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சருமான ஆர். காந்தி கலந்து கொண்டு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். அதில் திமுக, அதிமுக, பாமக வார்டுகள் என பாகுபாடின்றி பிரச்சனையுள்ள வார்டுகளில் முக்கியத்துவம் அளித்து பணிகள் மேற்கொள்ளப்படுகிறது. அதுதான் உண்மையான மக்களாட்சி என பெருமிதமடைந்தார். மேலும் பதவிகள் என்பது நமக்கு வழங்கப்பட்டிருக்கிற வாய்ப்புகள் மட்டுமே, அதை முறையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும், எங்கும் எப்பொழுதும் நான் தான் சிறந்தவன், நான் தான் என நினைப்பவன் முட்டாளாகத்தான் இருப்பான் என தெரிவித்தார். கூட்டத்தில் கழக சுற்றுச்சூழல் அணி துணை செயலாளர் வினோத்காந்தி, மாவட்ட அவைத்தலைவர் சுந்தரமூர்த்தி, தலைமை செயற்குழு உறுப்பினர் கண்ணையன், மாவட்ட துணை செயலாளர் சிவானந்தம், நகர கழக செயலாளர் ஜோதி, நகரமன்ற தலைவர் லட்சுமி பாரி, நகரமன்ற துணைத் தலைவர் கலாவதி, அன்பு லாரன்ஸ், நகர துணை செயலாளர் தமிழ்வாணன், அன்பு லாரன்ஸ், நந்தாதேவி, முன்னாள் மாவட்ட துணை செயலாளர் ராஜ்குமார், நகர பொருளாளர் ரமேஷ் பாபு, மாவட்ட பிரதிநிதிகள் ஹரிகிருஷ்ணன், லிங்கம், ரவிச்சந்திரன், தமிம் அன்சாரி, பாலகிருஷ்ணன், மாவட்ட தொண்டரணி அமைப்பாளர் சிவா, மாவட்ட அமைப்புசாரா ஓட்டுநர் அணி அமைப்பாளர் சரவணன், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் பிரசாத், மாவட்ட சுற்றுச்சூழல் அணி அமைப்பாளர் வேதா சீனிவாஸ், துணை அமைப்பாளர் சிவா, மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி அமைப்பாளர் தெம்பாஸ்கோ உட்பட திமுக நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வசதிகள் கம்மி இருக்கும், அங்கேதான் முதல் ப்ரிஃபரன்ஸ். சப்போஸ் ஏடிஎம்கே வார்டுன்னு வச்சுக்கோங்க, அங்கதான் முதல்ல செய்யணும், அங்கதான் செய்யணும். இங்க தமிழ்நாடுல அந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன். அதுதான் மக்கள் ஆட்சின்றது பேர். ஒரு நல்ல ஆட்சி. ஒன்னே ஒண்ணு என்னன்னா, நம்ம ஒற்றுமையா இருக்கணும். நமக்குள்ள பிரச்சனை இருக்கும். ஒரு குடும்பத்துல அஞ்சு பேர் பொறுப்புணர்வு இருந்தா பதில் சொல்லுவோம். அதை கேட்க நான் அது வானான்னு சொல்றேன். ஆனா இல்லாதெல்லாம் வெளியே சொல்லிட்டா அது நமக்கு வீண். நம்ம தலைவர் இவ்வளவு கஷ்டப்படுறது நம்ம வீணா, அதுல ஒரு பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டு குறையும். அதனால நீங்க தயவு செய்து மேல் இன்னைக்குலேருந்து ஒரு சபதம் எடுங்க, நம்ம எல்லாம் ஒற்றுமை இருப்போன்றது ஒரு சபதம் எடுத்து இன்னொன்னு சொல்றேன் பாருங்க, நீங்க ஒற்றுமை நம்ம நினைக்கலாம், நான் இப்ப வந்துக்கிறேன், நான் தான்டா கிங்கு நான் நினைக்கலாம், என்னை விட்டா வேற யாரும் இல்ல, இந்த பதவி எனக்கு தான், நான் தாண்டா மந்திரி, எனக்கு தாண்டா தகுதி இருக்குது, நான் தாண்டா மாவட்ட செயலர், எனக்கு தான் தகுதி இருக்குதுன்னு நினைச்சான்னா ஒருத்தன் அவனால முட்டாள் உலகத்துல ஒருத்தன் இருக்க முடியாது. இது எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது.
என்னோட அதிகமா திறமைசாலிங்க நிறைய பேர் இருப்பாங்க. வாய்ப்பு கிடைக்கல. வாய்ப்பு கிடைச்ச போது இந்த பதவியை நான் பதவியை ஏத்துக்கல, ஏத்துக்க மாட்டேன் எப்பவுமே. இது ஒரு பொறுப்பா ஏத்துக்கல. நம்ம அந்த இந்த பொறுப்பு நம்ம தலைவரை நம்பி கொடுக்கும் போது, இந்த பொறுப்புல இருக்கும் போது நம்ம என்ன பண்ணணும்? இப்ப இந்த ஊர்ல நகரமன்ற.